பாண்டியன் ஸ்டோர் கதிர் சொன்ன குட் நியூஸ். சீரியல் நடிகர் ஒருத்தருக்கு இப்போ திருமணம் நடந்திருக்கு. யார் அந்த சீரியல் நடிகர், யார் கூட திருமணம் நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் கூடவே ராஷ்மிகா மந்தனா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காங்க. அந்த பதிவில் இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற முழு தகவலையும் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். பிரபல தொலைக்காட்சி டெலிகாஸ்டான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் கதிர் கதாபாத்திரத்தில் நடித்தது மூலம் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமானவர் தான் குமரன். இவர் இந்த சீரியலில் முல்லையுடன் சேர்ந்து செய்யும் ரொமான்ஸ் எல்லாத்திற்கும் நல்ல வரவேற்பு கிடைச்சிச்சு. இவருக்கென்று தனிப்பட்ட ரசிகர்கள் பட்டாளம் இருக்காங்க. இவர் அடுத்து எந்த சீரியல் நடிப்பார் என ரசிகர்கள் பலருக்கும் எதிர்பார்த்து வந்த நிலையில் தற்சமயம் ரசிகர்களுக்கு இவர் ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காரு. குமரன் ஒரு திரைப்படத்தில் ஹீரோவாக அறிமுகமாகிறாரு. லக்கிமேன் திரைப்படத்தை டைரக்ஷன் பண்ண பாலாஜி வேணுகோபால் இயக்கத்தில் வீனஸ் இன்ஃபோடெயின்மெண்ட் தயாரிப்பில் உருவாகி வரும் திரைப்படத்தில் தான் குமரன் ஹீரோவாக அறிமுகமாகிறாரு. இவர் கூட சேர்ந்து லிவிங்ஸ்டன், பாலசரவணன் பலரும் நடிக்கிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதை பார்த்த ரசிகர்கள் பலரும் குமரனுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்டான அழகு சீரியல் மூலமாக சின்னத்திரைக்கு நடிகராக அறிமுகமானவர் தான் அவினாஷ். இவர் இதற்கு பிறகு ஒரு சில சீரியலில் நடிச்சிருக்காரு. இவருக்கு டான்ஸில் அதிகம் ஆர்வம் இருக்குது. இதனால் பிரபல தொலைக்காட்சி டெலிகாஸ்டான டான்ஸ் ஜோடி டான்ஸ் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு டைட்டிலை வின் பண்ணார். தற்சமயம் பிரபல தொலைக்காட்சி டெலிகாஸ்ட் ஆகும் வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலில் கண்ணன் கதாபாத்திரத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கவர் தான் அவினாஷ். அவினாஷ் தெரசா என்பவரை கிட்டத்தட்ட பதிமூணு வருடங்களாக காதலித்து வந்த நிலையில் இப்போ பெற்றோர் சம்மதத்தோடு இவங்களுக்கு திருமணம் நடந்திருக்கு. இவங்களுடைய திருமணம் கிறிஸ்துவ முறைப்படி நடந்திருக்கு. இவங்களுடைய திருமணத்தில் மிகவும் எளிமையான முறையில் நடந்திருக்குது. சின்ன திரை பிரபலங்கள் பலரும் கலந்துக்கிட்டு அவினாஷை வாழ்த்தியிருக்காங்க. குறிப்பாக வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியல் டீம் எல்லாருமே அவினாஷுடைய திருமணத்தில் கலந்துக்கிட்டு மணமக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. எங்களுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இது ஒரு பக்கம் இருக்க, தென்னிந்திய சினிமாவில் முக்கிய நடிகையாக வலம் வருபவங்க தான் ராஷ்மிகா மந்தனா. இவங்க பல திரைப்படங்களில் நடிச்சிருந்தாலும் புஷ்பா படம் தான் இவங்களுக்கு ஒரு திருப்புமுனையாக அமைஞ்சிச்சு அப்படின்ட்டு சொல்லலாம். புஷ்பா ரெண்டு, ஷாவா போன்ற படங்களில் ராஷ்மிகா மந்தனா நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில் ராஷ்மிகா மந்தனா அதிர்ச்சியான தகவல் ஒன்றை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டிருக்காங்க. கடந்த மாதம் நான் சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இல்லாமல் இருந்தேன். அதுக்கு முக்கிய காரணம் எனக்கு ஒரு விபத்து ஏற்பட்டது. அதிலிருந்து குணமடைய மருத்துவர்கள் என்னைக்கு அட்வைஸ் கொடுத்தாங்க. வீட்டில் ஓய்வெடுக்க சொன்னாங்க. நான் ஓய்வெடுத்தேன். நான் இப்போது நன்றாக இருக்கிறேன். உங்களை கவனித்துக் கொள்வதற்கு முன்னுரிமை கொடுங்கள். நாளை நமக்கு உண்டா என்று தெரியாது. எனவே ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியாக இருங்கள் என அந்த பதிவில் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Red Apple two point ஜீரோல subscribe பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.